செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பிட்காயின் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பிட்காயின் கிளாசிக் வாங்கும் அமைப்புடன் முக்கிய அளவுகளை எதிர்கொள்கிறது. பிட்காயினின் திறப்பு விலை ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து நூற்று பதினைந்து ஆகும். எம்எல்பி ஒரு லட்சத்து எட்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டு ஆகவும், மையம் ஒன்று, பைவோட் ஒன்று, ஒரு லட்சத்து இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தொன்பது ஆகவும் உள்ளது. பிட்காயின்க்கு மேலே வணிகம் செய்தால், அது ஒரு கிளாசிக் வாங்கும் சமிக்கையை உருவாக்கும். அடுத்த உயர்நோக்கு இலக்கு அடுத்த கேசிபி ஆகும். இது பதினொன்று ஒன்று தொன்னூறு நான்கு இல் அமைந்துள்ளது. இருப்பினும், பிட்காயின்க்கு கீழே வந்தால், கீழ்நோக்கி அபாயம் திறக்கப்படும். முதல் ஆதரவு ஏமே இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இல் உள்ளது. இது ஒரு லட்சத்து ஏழாயிரத்து நானூற்று எழுபத்தி நான்கு இல் அமைந்துள்ளது. அடுத்த கேசிபி ஒரு லட்சத்து ஐந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தொன்று இல் அமைந்துள்ளது. தகவல் தெளிவு. இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.